ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. 2017வது வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியா கிட்ட பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து இந்தியா வந்து பறி கொடுத்துருக்காங்க. இதை விட ரொம்ப ரொம்ப மோசமானது சொந்த மண்ணில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரை வந்து இழந்தது. இப்போ வந்து ஆஸ்திரேலிய தொடரை வந்து கைவிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பையும் வந்து இழந்துட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழலில் அடுத்தது இந்தியாவுக்கு வந்து டெஸ்ட் போட்டி அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு முன்பாக இந்திய நிலை சில விஷயங்களை வந்து மாற்றியே ஆகணும். குறிப்பாக வந்து இந்த நம்ம பார்க்க போகிற ஒரு 5 விஷயங்கள், இதை செஞ்சால் மட்டும்தான் டீம் வந்து உருப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல் விஷயம் வந்து ஐபிஎல் தொடருக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு பிளேயர் வந்து டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து ஒரு பிளேயரை கொண்டு வராங்க அப்படின்னா அவர் வந்து முதல் தர போட்டியில் எப்படி ஆடினார், ரஞ்சியில் எப்படி ஆடினார் அப்படிங்கிறத வச்சு தான் அவர் வந்து செலக்ட் பண்ணணும். ஐபிஎல் தொடரில் வந்து நல்லா ஆடினார் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து டெஸ்ட்டில் வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து தேர்வுக்குழு அதை மனசில் வந்து வச்சுக்கிட்டு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் வந்து சீனியர்கள் வந்து டோட்டலாக ஓய்வு வந்து அறிவிக்கலாம். சீனியர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது rohit sharma மற்றும் virat kohli இவங்க 2 பேரும் தான். இப்போ வந்து கேப்டன் பொறுப்பு bumrah கிட்ட இருக்கிறப்ப rohit sharma தேவையே கிடையாது டீமுக்கு. இப்போ வந்து ரோஹித் இல்லாமல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட்டில் எதிர்கொண்டாங்க, அதில் வந்து ஜெயிச்சாங்க. இப்போ கடைசி டெஸ்ட்டில் ரோஹித் இல்லாமல் எதிர்கொண்டாங்க, அதில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ரோஹித் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி தான் ஆகணும். அப்போ bumrah இருக்கிறப்ப ரோஹிட்டோட உதவி வந்து இந்திய அணிக்கு தேவையில்லை, அவருடைய பங்களிப்பு. இன்னொரு புறம் வந்து virat kohli க்கு மாற்றா ஒரு பிளேயர் வந்து வேணும். இப்போ ரோஹித் வந்து வெளில போகிறாரு அப்படின்னா அவருடைய இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா kl rahul வந்து உள்ளே வந்துடுவார். பட் virat kohli வெளில போனார்னா அவருடைய இடத்துக்கு வந்து இன்னும் சரியான ஆள் வந்து கிடைக்கல. subhman gill மூணாவது இடத்துல ஆடுறாரு, அவரை நாலாவது இடத்துல ட்ரை பண்ணலாம். அப்போ மூணாவது இடம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து வருது. அப்போ வந்து கோலிக்கு சரியான மாற்று ஆள் கிடைக்கிற வரைக்கும் கோலியை தொடர்ந்து வந்து ஆட வைக்கலாம். அடுத்து வந்து மூணாவது விஷயம் வந்து நம்மளுடைய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை வந்து கொஞ்சம் மாற்றணும். குறிப்பாக இந்திய அணி வந்து அந்த செனா கண்ட்ரீஸ்னு சொல்லுவாங்க, South Africa, England, New Zealand, Australia இந்த மாதிரி நாடுகளில் வேகப்பந்து வீச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் கிரவுண்ட்ஸ் வந்து இருக்கும். அப்போ வந்து bumrah, ஷமி இவங்க 2 பேரும் மட்டும் வந்து சார்ந்திருக்காம வேறு நல்ல பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்து கொண்டு வரலாம். அதுலேயும் வந்து இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்தே ஆகணும். நடராஜன் மாதிரி ஒரு பிளேயர், நம்ம தமிழக வீரர் நடராஜன், அவரை தாண்டி இன்னும் ஹர்ஷ்தீப் சிங், இன்னும் சில பிளேயர்ஸ்க்கு வந்து டெஸ்ட்டில் வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து கொண்டு வரலாம். அடுத்து வந்து நாலாவது விஷயம் வந்து நம்பர் 8ல் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் வந்து கொண்டு வரணும். இப்போதைக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் 8ல் வந்து ஒரு பேட்டர் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பவுலிங் போட தெரிஞ்ச ஒரு பேட்டரே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேரம் ஒரு பவுலர் வந்து அந்த 8வது இடத்துல வந்து இந்தியா வந்து யூஸ் பண்ணலாம். அப்போ தான் வந்து பவுலிங் யூனிட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து மாறும். பேட்டிங் கூட ஓரளவுக்கு வந்து சமாளிச்சிடுறாங்க. பட் பவுலிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்து வந்து கடைசி முக்கியமான விஷயம் வந்து அந்த நம்பர் 3 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா வந்து jaiswal, rishabh pant இவங்களாம் வந்து அதிரடி cricket வந்து ஆடுறாங்க. பட் வந்து டெஸ்ட் cricket இல் வந்து ஒரு நம்பர் 3ல் ஆடக்கூடிய பேட்டர் வந்து நாள் முழுக்க வந்து பேட்டிங் செய்கிற மாதிரி வந்து இருக்கணும். புஜாராவுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து ஒரு சரியான வீரர் இல்லாமல் தொடர்ந்து இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. சாய் சுதர்ஷன் மாதிரி சில பிளேயர்ஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்து செட் ஆகலாம். பட் அதுக்காக வந்து இவர் தான் செட் ஆவார்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. பட் வாய்ப்புகளை கொடுத்து நம்ம வந்து புஜாரா மாதிரி உருவாக்க முயற்சி பண்ணலாம். ஸோ அப்போ வந்து புஜாரா மாதிரியே ஒரு பிளேயர் வந்து மூணாவது இடத்துல ஆடினா மட்டும்தான் டீம் இந்தியா வந்து வெளிநாட்டில் வெற்றியை வந்து கொடுக்க முடியும். நன்றி.